தாராபுரம் அருகே நடைபெற்ற தேர்தல் பறக்கும் படையினர் சோதனையில் உரிய ஆவணங்கள் இன்றி மதுரையிலிருந்து கோவை கொண்டு செல்லப்பட்ட பதினைந்து லட்சம் மதிப்புள்ள பதிமூணு கிலோ வெள்ளி பொருட்கள் பறிமுதல். நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதை ஒட்டி வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா மற்றும் பரிசு பொருட்கள் வழங்குவதை தடுப்பதற்காக தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட தாராபுரம் சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். தாராபுரத்தை அடுத்த குண்டடம் பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக மதுரையிலிருந்து கோவை சென்ற காரை சோதனை செய்தனர். அப்போது கோவை மாவட்டம் கலம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மருதாச்சலம் என்பவர் உரிய ஆவணமின்றி பதினைந்து லட்சம் மதிப்புள்ள பதிமூன்று கிலோ வெள்ளி வளையல்கள், வெள்ளி தோடுகள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். உரிய ஆவணங்கள் இல்லாததால் தேர்தல் பறக்கும் படையினர் தாராபுரம் கோட்டாட்சியர் செந்தில் அரசனிடம் ஒப்படைத்தனர்.
இங்கேயே கொடுத்துருமா? அப்படியா? ம் இப்போ அனுப்பிடுவாங்க. பத்து மணிக்கு மேலே அனுப்பிடுவாங்க. இப்போ பிடிஎஃபே அனுப்பிடுவாங்க. என்னென்ன விஷயங்களோ எல்லா ரெக்கார்ட்ஸும் பிடிஎஃப் அனுப்பிடுவாங்க.
எந்த ஊர்?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர், திருப்பூர்.
மதுரை சென்றுவிட்டு திரும்ப கோவை செல்லும் வழி.
மதுரையிலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து எடுத்து வந்து மதுரை போயிட்டு மதுரையிலேருந்து திரும்ப வந்து கோயம்புத்தூர் போகணும்.
வியாபார நிமித்தமாக மதுரை சென்றுவிட்டு திரும்ப கோவை செல்லும் வழியில்.
ஆவணங்களை கொஞ்சம் சொல்லிக்கோங்க. ஓகேங்க. ஆவணங்களை கொடுத்துட்டு மானிய விண்ணப்ப கணக்கெடுத்து கொடுத்து வாங்கிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
ஹலோ ஹலோ, அவங்க அவங்க ஒன்றும் வந்துடுறேன் சார். ஒரு ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சார், இப்போ அனுப்பிடுறேன் சார். ஒரு பத்து நிமிஷம் அனுப்பிடுறேன். ஓகே.
சரி.